வீடு பெரிய வீடு, தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு. வாடகை வந்து 16,000 ரூபா. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வீடு புது வீடு தான். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஊமச்சிகுளத்துக்கிட்ட வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். தெற்கு பார்த்த வீடு, தனி வீடு, 16 ரூபா வாடகை. 2 பெட்ரூம் இருக்குது. வீடு பெரிய வீடு.